1. பாபரின் பழங்கள் மீதான ஏக்கம். பாபர் தனது சுயசரிதையான பாபர் நாமாவில் இந்தியாவின் வெப்பத்தைப் பற்றியும் இங்குள்ள பழங்கள் தன் ஊர் சமர்கண்ட் பழங்களைப் போல சுவையாக இல்லை என்றும் விரிவாக எழுதியுள்ளார். அவர் முலாம்பழங்களை எவ்வளவு மிஸ் செய்தார் என்றால், ஒருமுறை காபூலிலிருந்து அவருக்கு முலாம்பழம் வந்தபோது அதை பார்த்து கண்ணீர் விட்டாராம். அவர்தான் நன்னாரி, அதாவது ஷர்பத் போன்ற குளிர்பானங்களை இந்தியாவில் பிரபலப்படுத்தியதாக கூறப்படுகிறது. 2. அக்பரின் கங்கை நீர் ரகசியம். அக்பர் அசைவ உணவுகளை விட காய்கறிகளையே அதிகம் விரும்பினார். வருடத்தின் பல நாட்கள் அவர் அசைவத்தை தவிர்த்தார். அவர் எங்கெல்லாம் பயணம் செய்தாலும் அவருக்கு பின்னால் ஒட்டகங்களின் மீது கங்கை நீர் எடுத்துச் செல்லப்படும். அவர் அந்த நீரை வாழ்க்கையின் நீர், ஆபே ஹயாத் என்று அழைத்தார். அந்த நீர் மிகவும் சுத்தமானது மற்றும் செரிமானத்திற்கு நல்லது என்று அவர் நம்பினார். 3. அவுரங்கசீபின் எளிமை. அவுரங்கசீப் மற்ற முகலாய மன்னர்களைப் போல ஆடம்பரமான விருந்துகளை விரும்பவில்லை. அவர் பெரும்பாலும் குபோலி என்ற ஒரு வகை பருப்பு சாதத்தை, அதாவது கிச்சடி போலத்தான் விரும்பி உண்பார். அரசு பணத்தை தனது உணவுக்காகவோ உடைக்காகவோ அவர் பயன்படுத்தவில்லை. குரானை பிரதி எடுத்தும் தொப்பிகள் தைத்தும் கிடைத்த வருமானத்தில்தான் தனது சொந்த செலவுகளை கவனித்துக் கொண்டார்.